வந்தே மாதரம். தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொம்போது, நூறு சதவீதம் வாக்களிக்க தயாராகுங்கள். மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர், செங்கல்பட்டு மாவட்டம், ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதி. ஓட்டர் எல்லாரும் நூறு சதவீதம் ஓட்டு போடணுமா? ஐயா, வாய்ப்பே கிடையாது. நூறு சதவீதத்துக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தேர்தல் அறிவித்த அப்புறமா நிறைய பேர் இறந்துருக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு அரை பர்சன்டாவது இறந்துருக்கலாம், இல்லை முக்கால் பர்சன்ட் இறந்துருக்கலாம். ஒரு நூறு பர்சன்ட் சத்தியமாக இருக்க முடியும் போட முடியாது. நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா கள்ள ஓட்டு போடுங்க அப்படின்னு என்கரேஜ் பண்ணுற மாதிரி தெரியுது. கள்ள ஓட்டுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிட்டேன் நான். ஒரு உதாரணம், ரெண்டு உதாரணம், இல்லை மூணு உதாரணம் சொல்லிட்டேன். நான் தொண்ணூற்றி மூணில் மயிலா மாம்பழம் கிரே மாம்பழம் இன்ஸ்பெக்டர், சட்ட ஒழுங்கு இன்ஸ்பெக்டர், மயிலாப்பூரில் இடைத்தேர்தல் நடந்தது. அது எங்கள் அப்பா கட்சி சார்பாக பரமசிவன் ஒருத்தர் நின்னார். எனக்கு டியூட்டி போட்டிருந்தாங்க பிஎஸ்ஐ ஸ்கூலில். அங்கே டியூட்டி போட்டுகிட்டு இருக்கும்போது நான் போய் நான் போய் நான் போய் யூனிஃபார்ம் போட்டுக்கிறதுனால, டியூட்டியில் இருக்கிறதுனால நேராக உள்ளே போனேன். க்யூவெல்லாம் தாண்டி போய் இந்த டீட்டெயில் கொடுத்தேன், நான் ஓட்டு போடணுங்க அப்படின்னு. அவர் அந்த அதிகாரி செக் பண்ணிட்டு, சார் உங்கள் ஓட்டு யாரோ போட்டாங்க சார் அப்படின்னாரு. நீங்கள் வேணால் ப்ரொட்டஸ்ட் பண்ணி ஓட்டு போடுங்கன்னாரு. <laughs> ஓட்டு போட்டால் போட்டு போகிறாங்க விடுங்கங்க அப்படின்ட்டேன். இந்த ஒரு ஓட்டில் வந்து ஒன்று முடி குழி நிறையா குடிமுழுக்கு போகிற சமாச்சாரம் தான். ஆனாலும் கள்ள ஓட்டு போட முடியுங்கிறத காட்டுறதுக்காக தான். ரெண்டு தொண்ணூற்றி ஒன்றில் சட்டக்கல்லூரி ஆய்வாளர் தான், ஹைகோர்ட் பக்கத்தில் பி டூ எக்ஸ்பிளைன் ஒரு ஸ்டேஷன் இருக்குல்ல, அந்த ஸ்டேஷனில். அப்போ தேர்தல் அன்னைக்கு ஒரு ஒன்றரை மணிக்கு போகிறேன் பூத்துக்கு, லா காலேஜ் பூத்துக்கு. வெறிச்சோடி கிடந்தது. அப்புறம் ஒரு மூணு மணிக்கு போகிறேன், ஒரு முந்நூறு நானூறு பேர் க்யூவில் நிற்கிறாங்க. என்னடா இது திடீர்னு வந்து நிற்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அங்கே கருணாநிதி போட்டிக்கிட்டார். அப்போ அப்படியே அந்த க்யூ பக்கத்தில் அப்படியே பின்னாடி கை கட்டிட்டு போனால் ஒரு ஆள் என்னை பார்த்தோன்னே கொஞ்சம் பம்முனான். குட்டியா அவன் சில ஓட்டர் ஸ்லிப்பை குடியா அப்படின்னு பார்த்தா ஒரு ஆங்கிலோ லேடி, ஆங்கிலோ லேடி பேர் இருந்தது. அதில் ஆங்கிலோ லேடியை பேப்பரை எழுதி ஒரு ஆம்பளை கையில் கொடுத்துருக்காங்க. ஒரு விட்டேன், ஒரு ரெண்டு ஆறாக விட்டேன். விட்டோன்னே முந்நூறு பேரும் ஓடி போயிட்டாங்க. முந்நூறு பேரும் ஓடி போயிட்டாங்க. அந்த பதிமூணு பூத்து என் கண்ட்ரோலில். இது தகவல் தெரிஞ்சு சுப்பராயன் எங்கள் ஏசி அவர் உடனே சரன்னு வந்தார். நீங்கள் வேலை பார்த்து கிழிச்சது போதும், போய் ஆஃபீஸில் உட்காருங்க, ஸ்டேஷனில் உட்காருங்க, போங்க போங்க அப்படின்னாரு. அட சரி போங்கன்னு சொல்லிட்டு போய் ஸ்டேஷனில் உட்காந்துக்கிட்டேன். என்னை வா என்னை பதிமூணு ப பூத்துலேயே வேலை செய்ய அனுபவிச்சிருந்தாங்கன்னா கருணாநிதி தோற்றுருப்பார் அன்றைக்கி. ஒரு வேளை நாட்டின் தலையெழுத்து மாறினாலும் மாறி இருக்கலாம். இப்போ திராவிட மாடல் ஆட்சியெல்லாம் நடக்காமல் போயிருக்கலாம். அப்புறம் எண்பத்தி ஒம்போதில் அரும்பாக்கம் இன்ஸ்பெக்டர், அங்கே வந்து ஒரு ஸ்கூலில் ஒரு போ போலிங் பூத்தில் ஒரு பையன் திருப்பி திருப்பி கள்ள ஓட்டு போடுறான் போல இருக்கு. அந்த அதிகாரி, சார் என்ன சார் ஓ இது வரைக்கும் நாலு தடவை வந்துட்டான் சார், எங்களுக்கு என்ன சார் பிரச்சனை, என்ன சார் பண்ணுறதுனாரு. எழுத்து மூலமாக புகார் கொடுங்க அப்படின்னேன். எழுத்து மூலமாக புகார் கொடுக்குறது நியாயமா சார், நீங்கள் என்ன சார் நீங்களே இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு. அப்புறம் வெளியே வந்து அவனை ஒரு போடு போட்டேன். அப்போ ஏசி ரகுபதினு ஒருத்தர் இருந்தார். உடனே சர்ன்னு அவர் எங்கேருந்து தான் வந்தார் தெரியாது. அங்கேயும் கருணாநிதி அண்ணா நகர் தொகுதியில் போட்டிட்டார். வந்தார். வந்து ஏங்க உங்களுக்கு ஒரு ஆள் இல்லையா, ஏங்க இந்த வேலையை பார்த்தீங்கன்னு சொல்லி அந்த அரும்பாக்கம் அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். அவர் திட்டிக்கிட்டே வராரு என்ன. ஒரு இருபது அடி அவர் கூட போனேன். அவர் திட்டுறதை கேட்டுக்கிட்டலாம். அவர் என்னை கவனிக்காமல் திட்டிக்கிட்டே போனார். அவர் அப்படியே போயிட்டார். நான் அப்படியே நின்றுட்டேன். ஒரு ஐம்பது அறுபது அடி தூரம் போய் தான் நிற்க, என்னையா நீ அங்கேயே நின்றுட்டேன்னாரு. இல்லைங்க நான் மெடிக்கல் லீவில் போகிறேங்கன்னு சொல்லிட்டு கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் போய் இன்னொரு ஆய்வாளர் தயவோட, ஏன்னா எலெக்ஷன் டைமில் டூ இன்ஸ்பெக்டர் மாதிரி டியூட்டியில் இருக்கவங்களாம் லீவில் டக்குன்னெலாம் போக முடியாது. இருந்தாலும் என்னுடைய பிரச்சனையை சொன்ன உடனே அவர் லீவில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் மயிலாப்பூர் கிரைம் போயிட்டேன். இது எதுக்காகனா கள்ள ஓட்டு போட முடியும், அது இந்த நூறு சதவீதங்கிறது என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் வந்து இப்போ ஸ்ரீபெரும்புதூரில் நிற்கிறேன். என்னுடைய சின்ன பச்சை மிளகாய். ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து வேலை செய்யும் போதே போ அந்த புலம்பல் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு அப்புறம் மிகப்பெரிய புலம்பல். இப்போ ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் நிற்கிறேன். என்னுடைய சின்ன பச்சை மிளகாய். ராஜீவ்காந்தியை டெஸ்பாச் பண்ணது சுப்பிரமணிய டெஸ்பாச் பண்ணது சோனியா, இத்தாலியன் சோனியா தான் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமியே சொல்லிட்டார். ஏன்னா இந்த வழக்கில் சுப்பிரமணிய சாமி சந்து சம்மந்தம் இருக்குது. சந்திராசாமி தான் பணம் கொடுத்தாரு. சுப்பிரமணிய சாமியுடைய குரு வந்து சந்திராசாமி, அவர் தான் விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்தார் ராஜீவை கொல்ல, எங்ககிட்ட பொட்டி நிறைய ஆவணம் இருக்குன்னு சொல்லி சிபிஐ சொல்லிக்கிட்டே தெரிஞ்சுது. அதே மாதிரி தொண்ணூற்றி ஒன்று ஜூலை ஜூலைலேருந்து ராஜேந்திர ஜெயினுங்கிறவன் சந்திராசாமி சந்திராசாமி தான் சொல்லிகிட்டு இருந்தான், சந்திராசாமி சந்திராசாமி அப்படின்ட்டு. சோனியா வந்து ராஜீவ்காந்தியோட பொண்டாட்டி, அவர் தான் செத்து போயிட்டார். ஆனால் சோனியா கடைசி வரைக்கும் இன்ன வரைக்கும் சந்திராசாமிங்கிற வார்த்தையை சொல்லவே இல்லை. வீட்டில் அரசு வீட்டில் குடியிருக்கிறாங்க, அதுக்கு வாடகை கொடுக்க முடியாது, போங்கடா நீங்களும் உங்கள் பாரத் மாதாக்கு ஜெய் அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன பார்த்துக்கிட்டு என்னால் பொறுமையாக இருக்க முடியல. அதனால் எனக்கு ஆள் வசதி பண வசதியெல்லாம் இல்லை. இருந்தாலும் நான் திரு ஸ்ரீபெரும்புதூரில் ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுறேன். என்னுடைய சின்ன பச்சை மிளகாய். மறவாமல் நல்ல ஓட்டுகள், கள்ள ஓட்டுகளை விட நல்ல ஓட்டுகளாக போட்டு என்னை வெற்றி பெற வையுங்கள். வெற்றி பெற வச்சா அங்கே ஒரு பெரிய புரட்சியாக பண்ணுவேன் நான் பாராளுமன்றத்தில். மறவாமல் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்ன பச்சை மிளகாய். உங்கள் வேட்பாளர் ஜே மோகன்ராஜ். ஜெய்ஹிந்த், வணக்கம்.